அனைவருக்கும் வணக்கம். எம்1 கார்டனில் வீட்டுமனை விற்பனைக்கு உள்ளது. ஆலங்கோட்டை கோவில்புரம் ஊரில் வீட்டுமனை விற்பனைக்கு உள்ளது. அருகாமையில் லெமூரியா பீச் போகும் வழி. மிக குறைவான பிளாட்டுகளே உள்ளது. அருகாமையில் வீடு மற்றும் ஸ்கூல், தண்ணீர் தொட்டி, மின் வசதி, பஸ் போக்குவரத்து அனைத்தும் உள்ளது. 15 அடி பாதை வசதி உள்ளது. பஞ்சாயத்து பாதை. உடனே வீடு கட்டி அமரும் அளவிற்கு அமைதியான சூழலும் நல்ல குடிநீர் வசதியும் உள்ளது. ஒரு சென்டின் விலை மிக மிக குறைந்த விலை. வணக்கம், நன்றி.